வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாடு மின் வாரியத்தில் FIELD ASSISTANT பணிக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு பேர் தேவை. முழுமையான செய்தியை காண்போம். தமிழ்நாடு மின்துறையில் காலியாக உள்ள FIELD ASSISTANT பணிக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் தேவை. தகுதியானவர்கள் டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்படும் கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் மூலம் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் எழுநூற்றி பதினேழு, நோட்டிஃபிகேஷன் நம்பர் பதிமூணு ஸ்லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பணியின் பெயர் FIELD ASSISTANT. காலியிடங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு. சம்பளம் பதினெட்டாயிரத்தி எட்நூறு முதல் ஐம்பத்தொம்போது தொள்ளாயிரம். வயது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியின்படி குறைந்தபட்சம் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். பொது பிரிவினர்கள் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள்ளும், பொது பிரிவை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் நாற்பத்தி ரெண்டு வயதிற்குள்ளும், முன்னாள் இராணுவத்தினர் ஐம்பது வயதிற்குள்ளும் இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்சிஏ, முப் எஸ்டி முப்பத்தி ஏழு வயதிற்குள்ளும், பிசி, எம்பிசி, டிஎன்சி பிரிவினர்கள் முப்பத்தி நாலு வயதிற்குள்ளும் இருக்க வேண்டும். S C, S C A, S T, B C, M B C பிரிவுகளைச் சார்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா பத்து வருடங்களும், அனைத்து பிரிவை சேர்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு முப்பத்தி ஏழு வயது வரையிலும் வயது வரம்பு சலுகை தரப்படும். கல்வித் தகுதி குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று ஒயர்மேன், எலக்ட்ரிஷியன் ட்ரேடில் ஐடிஐ படித்து அப்ரண்டிஸ் முடித்திருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்படும் தமிழ்மொழி திறன் தேர்வு மற்றும் விண்ணப்பிக்கும் பணிக்குரிய மெயின் எழுத்துத் தேர்வு ஆகியவற்றில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். எழுத்துத் தேர்வு நடைபெறும் தேதிகள்: ஒன்று, தமிழ்மொழி திறனாய்வு தேர்வு பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ரெண்டு, மெயின் தேர்வு சப்ஜெக்ட் பேப்பர் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எழுத்துத் தேர்வுக்கான விரிவான பாடத்திட்டம், மதிப்பெண் விவரம் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப கட்டணம் ரூபாய் நூறு மட்டும். கட்டணத்தை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, பிடபிள்யூடி பிரிவினர்கள் மற்றும் ஆதரவற்ற விதவைகளுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது.
ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் முறையில் தங்கள் தங்களை பற்றிய விவரங்களை டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் இதுவரை பதிவேற்றம் செய்யாதவர்கள் தனியாக கட்டணம் செலுத்தி பதிவு செய்து கொள்ளவும். விண்ணப்பிக்கும் முறை: W W W dot T N P S C dot G O V dot in என்ற இணையதளம் வழியாக ஆன்லைன் முறையில் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். பணி வாரியாக ஏற்பட்டுள்ள காலியிடங்கள், கல்வி தகுதி, காலியிட பகிர்வு போன்ற கூடுதல் விவரங்கள் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை, தேர்வு கட்டணம் போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதி உடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.